எந்த வீடுடா?
இந்த வீடு தான் சார்.
ஏ தம்பி சொல்றா.
சொல்றேன் சொல்றேன்.
என்ன கேக்குறான்?
இந்த வீட்டுல ஒரு பொண்ணை லவ் பண்றான், அப்பப்போ சொல்ல சொல்லுவான்.
என் வீட்டாண்ட ஒரு குப்பை கூட இல்ல, இந்த பக்கத்து வீட்டு குப்பை தான் சேர்ந்து போகுது.
ஏமா உன் பையன் பண்றது சரியில்லை.
நீ யாரா நீ?
என்ன யாருன்னு கேக்குறாங்க?
போக வேண்டியது இந்த வீடு இல்ல, இந்த வீடு.
சொல்ல வேண்டியதானே?
சொல்றதுக்கு முன்னாடி படம் கூட ஓடியாடுறா.
ஏய், அவகிட்ட சொல்லி வை, அவ வீட்டு குப்பை என் வீட்டாண்ட வரக்கூடாது.
ஐயா, அவனா என்ன உன் பொண்ணுகிட்ட சொல்ல சொல்றேன், நீ என்ன குப்பை போடக்கூடாதுன்னு சொல்ற? நானா உங்க வீட்டு வேலைக்காரனா?
எவன்டா என் பொண்ணை கேட்டவன் தோட்டம் போட்டு பிஞ்சு போடும்.
அது அவன்கிட்ட சொல்லிக்கோ. டேய் லோகேஷ், சார் வந்துக்கிறாரு வாடா.
யாருப்பா அது?
லோகேஷ கூப்பிடுங்க, சார் வந்துக்கிறாரு.
சார், வரதாச்சு சார் தானே நீங்க? ஏதோ ஆக்சிடென்ட்ல கை கால் போச்சுனாங்க.
என்னடா இது?
நல்லா பேசுறீங்க, நல்லா தான் இருக்கிறீங்க.
ஏமா நான் நல்லா இருக்கிறேன், உன் பையன் எங்க?
சார், உங்களுக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னு சொல்லி தான் ஒரு வாரம் லீவ் போட்டு வீட்டுல இருக்கிறான்.
எனக்கா? எனக்கா?
உனக்குன்னு தான் சொல்லிக்கிறானே சார்.
ஒரு வாரமா உங்களை நினைச்சு அழுதுக்குன்னே உட்காந்துருக்கேன் சார்.
ஏய், என் வீட்டாண்ட உன் குப்பை வந்துச்சுன்னா அவள் தான் என்ன நடக்குன்னே தெரியாது.
ஐயா, இது வேறடா. அப்பப்ப ஒருத்தன் உன் பொண்ணு தேடி உட்காந்துருக்கான், அதான் கேட்க மாட்டா, குப்பையை பத்தா கேப்பியா?
ஏய் பஜாரி, வெளியே வாடியா.
மாமா,
யாரு அவன் உன்னை கேட்டு நேக்கிறானா?
அவன் என் அழகுல மயங்கி என்ன கேட்டுங்கிறாமா.
அழகா மூஞ்ச போடுறதுக்கு. சரி, அவனை கூப்பிடுங்க.
நீங்க ஒளிஞ்சுக்குங்களேன், நான் அவனை கூப்பிடுறேன். அவன் என்ன சொல்றான் நீங்களே கேளுங்க.
அதுவும் கரெக்ட் தான் சார்.
அப்ப அவங்க வீட்டுல விழுந்துக்கலாம்.
அவங்க வீட்டு நேத்துக்க இப்படி வா.
ஏ லோகேஷே, லோகேஷே, வெளில வாடா.
சொல்லுமா.
சாருக்கு என்னப்பா ஆச்சு?
அதுவாமா, அவர் மண்டை சொட்டல வண்டி ஓட்டுன்னு போய்க்கிறாரு. எதிர்ல வந்தவன் கண்ணு குசி லாரி எடுத்துமே விட்டான்.
பாருங்க சார், எப்படி புழுவுறான்.
உன் வண்டி ஓட்டவே தெரியாதா?
அதான் எனக்கு தெரியுமே.
இப்ப எப்படிடா இருக்குது சாருக்கு?
போன் பண்ணி கேட்டேன், இழுத்துனுக்குதுன்னாங்க. இன்னைக்கே நாளைக்கே ரிசல்ட் தெரிஞ்சிடும்.
நீ வரதாச்சு சார் தானே சொல்ற?
ஆமாமா, அவருக்கு தான் எங்க ஸ்கூல்ல மண்டை.
பாத்தீங்களா சார்?
ஏண்டா எனக்காடா இசனுக்குது?
Sorry sir.
என்னடா சாரி?
ஐயோ ஐயோ ஐயோ
சாரி.
அடிக்காதுப்பா, அடிக்காது, அடிக்காதுப்பா, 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 அடிக்காதுப்பா.